கோஹினூர் வைரம் உண்மையில் யாருக்கு சொந்தமானது? இதை உருவாக்கியது யார்? கோஹினூர் வைரம் யாருக்கு சொந்தமானது என்ற கேள்வி நீண்ட காலமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. பிரிட்டிஷ் காலத்தில் இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட கோஹினூர் வைரம் மீண்டும் திருப்பி தரப்படவில்லை. இந்த நிலையில் கோஹினூர் வைரத்தை பிரிட்டிஷாரிடமிருந்து மீட்டுக் கொண்டு வந்து இந்தியாவில் வைக்க வேண்டும் என்ற வாதங்கள் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. அவ்வப்போது கோஹினூர் வைரம் யாருக்கு சொந்தமானது என்ற குழப்பமும் அடிக்கடி எழுந்து கொண்டிருக்கிறது. கோஹினூர் வைரம் பல நூற்றாண்டுகள வரலாற்றைக் கொண்டது. 105.6 கேரட் எடை கொண்ட கண்கவர் கோஹினூர் வைரம் காலம் காலமாக வீரம், வெற்றி, மதிப்பு, அதிகாரம் ஆகியவற்றின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. யாரிடம் இந்த வைரம் இருக்கிறதோ அந்த ஆட்சியாளர்கள் தான் ஆதிக்கம் செலுத்துபவர்களாக இருந்துள்ளார்கள். எனவே இந்த வைரத்தை கைப்பற்ற அவர்களிடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. தற்போது கோஹினூர் வைரமானது பிரிட்டிஷ் மகுடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. உண்மையில் இந்த கோஹினூர் வைரம் யாருக்கு சொந்தமானது? முகலாயர்களுக்கா, பிரிட்டிஷ்காரர்களுக்கா? இருவருக்குமே இல்லை. உண்மையில் கோஹினூர் வைரம் காக்கட்டியா சமூகத்தினருக்கு சொந்தமானது என சொல்லப்படுகிறது. தற்போதைய ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளை 12ஆம் நூற்றாண்டுகளில் ஆட்சி செய்தவர்கள்தான் காக்கட்டியா வம்சத்தினர். அந்த காலகட்டத்தில் சக்தி வாய்ந்த அரச வம்சமாக காக்கட்டியா வம்சம் திகழ்ந்தது. கோஹினூர் வைரத்தின் உரிமையாளர்கள் இவர்கள்தான் என நம்பப்படுகிறது. காக்கட்டிய அரசு வம்சத்தினர் கோஹினூர் வைரத்தை தங்கள் சக்தி மற்றும் கௌரவத்தின் அடையாளமாக பயன்படுத்தி வந்தனர். கோஹினூர் வைரத்தின் சரியான தோற்றம் என்பது இதுவரை மர்மமாகவே இருந்து வருகிறது. கிமு 4ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய பண்டைய சமஸ்கிருத நூல்களில் கோஹினூர் வைரம் குறித்த குறிப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இது பற்றிய முதல் பதிவு முகலாய பேரரசை நிறுவிய பாபரிடமிருந்து வருகிறது. அதாவது பாபர் 1526 டெல்லி சுல்தானிடமிருந்து கோஹினூர் வைரத்தை வாங்கியதாக குறிப்புகள் கூறுகின்றன. காக்கட்டியா வம்சத்தில் 1199 முதல் 1262 வரை ஆட்சி செய்த கணபதி தேவா மற்றும் அவரது மகள் ருத்ரமாதேவி ஆகியோர் கோஹினூர் வைரத்தை வைத்திருப்பதை பெருமையாக கருதியுள்ளனர். இவர்களது ஆட்சியின் கீழ்தான் கோஹினூர் இருந்துள்ளதாக தெரிய வருகிறது. பின்னாளில், அதாவது 1849ஆம் ஆண்டில் பஞ்சாப் பகுதி இணைக்கப்பட்டது. தொடர்ந்து கோஹினூர் வைரமானது பிரிட்டிஷார் வசம் சென்றது. இந்தியா விடுதலை பெற்ற போது இந்த வைரம் இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்டது. பிரிட்டிஷ் அரச வம்சத்தின் மகுடத்தில் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த வைரத்தை மீட்டு இந்தியா கொண்டு வந்து அந்த வைரத்தின் பாரம்பரியத்தை நிலைநாட்ட வேண்டும் என பலரும் அரசுக்கு கோரிக்கை விடுத்த வண்ணம் இருக்கின்றனர். மீண்டும் இதுபோன்ற வீடியோவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.